இங்க இருந்தே சொல்லுங்க, இங்க இருந்தே சொல்லுங்க.
பாட்டு பாடுற
மேடம் முன்னாடி மழை வருது. மேடம் மேடம் கொஞ்சம் அமைதியா இருங்க மேடம், நாங்கள் எடுத்துக்கிறோம். நீ போறத பார்த்துட்டு எல்லாரும் உள்ள வராங்க.
GMC நடுநிலைப்பள்ளி, வடக்கு 3ஆம் வீதி, புதுக்கோட்டை. எம் பள்ளியில் இன்று மாணவர் சேர்க்கைக்காக அனைவரும் திருவள்ளுவர் வேடமிட்டு சென்று கொண்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? இந்த ஆண்டு திருவள்ளுவரின் வெள்ளி விழா ஆண்டு என்று நம்முடைய தமிழ்நாடு அரசு கூறியுள்ளார்கள். உலக பொதுமறையாம் திருக்குறளை எழுதிய நம்முடைய திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியில் முக்கடல் கூடும் இடத்தில் 133 அடி உயரத்தில் மிகப்பெரிய சிலை ஒன்று நிறுவி இருக்கிறார்கள். அந்த சிலையை நிறுவி 25 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதற்கான வெள்ளி விழா ஆண்டை கொண்டாடும் நேரத்தில் எங்கள் பள்ளி மாணவர்களும் ஆசிரியர் பெருமக்களும் நிர்வாகியும் அனைவரும் சேர்ந்து மாணவர் சேர்க்கை பேரணியாக வீட்டுக்கு ஒரு திருக்குறள் புத்தகம் கொடுத்து திருக்குறளை படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம்.
குறட்பாக்களையும் தங்கள் கைப்பட எழுதி சாதனை படைத்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, ஓலைச்சுவடிகளிலும் எழுதி 1330 குறட்பாக்களையும் எழுதி சாதனை படைத்துள்ளார்கள். தமிழ்நாடு அரசு 1330 குறட்பாக்களையும் ஒப்பிப்பவர்களுக்கு, மனனம் செய்பவர்களுக்கு பரிசு தொகை அறிவித்துள்ளார்களே, அந்த பரிசு தொகையினை எங்கள் பள்ளி மாணவர்கள் பெற வேண்டுமே. அதற்கான முயற்சியையும் இந்த நாளிலே நாங்கள் செய்ய வேண்டும் என்று உறுதி எடுத்துக் கொள்கிறோம்.
வேணாம் வேணாம்.
முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென் கொள்வாலறிவல் நற்றால் தொழாரெனில் தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
ஏய், பின்னாடி வாப்பா.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. மலர் மிசையேகினான் மானடி சேர்ந்த.
பிள்ளைய பாடு. அப்படியே வாங்க மேடம், பாடிட்டோம்.
பாட்டு பாடலாமா சார்? சார், பேனர் பிடிக்கணும்ல.
ஏய், பின்னாடி வாப்பா. பையா பையா முன்னாடி வர சொல்லுங்க.